அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி எதுக்குன்னு பார்த்தா, மதியம் 2 மணி போல் நம்ம ஒரு காணொளி பதிவு பண்ணியிருந்தோம். அந்த காணொளி எதுக்குன்னா, ஐயா எடப்பாடி பழனிசாமி வந்து இப்போ நடக்க போகிற சட்டமன்ற தேர்தல் 26க்கான சட்டமன்ற தேர்தலில் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கெல்லாம் வந்து ஒரு மானியத்தை அறிவிச்சிருக்காரு. 75,000 ஒரு ஆட்டோவுக்கு மானியம். இது வந்து 50 வருடமாக திராவிட கட்சிகள் வந்து தேர்தல் வரும்போதெல்லாம் இது போல் வந்து இலவசங்களை அள்ளி தெரித்து வாக்குறுதிகளை கொடுத்து எளிய மக்கள்கிட்ட இருந்து வாக்கை பறிக்கிற வேலையை தான் 50 வருஷமாக பார்க்குறாங்க. இப்போ நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, இந்த 75,000 அவருக்கு எங்கேருந்து வரும்? அமைச்சரவையில் உள்ள அமைச்சர் பெருமக்கள்லாம் கூட்டிகிட்டு எங்கேயாவது போய் கல் உடைப்பாரா, இல்லை மூட்டை தூக்குவாரா? இப்படின்னா தனியாக அவர் சம்பாரிச்சு கொடுக்கறதுக்கான எந்த ஒரு சாத்தியக்கூறும் இல்லை. அப்படி இருக்கையில் அவர் வந்து மக்களுடைய வரிப்பணத்தை வாங்கி திரும்ப அதை மக்களுக்கே நான் கொடுக்குறேன்ட்டு, அது இல்லாமல் 10 லட்சம் கோடி கடன் இருக்கிற ஒரு நாட்டில் இந்த மாதிரி இலவசங்கள்னால திரும்பவும் இந்த நாடு பொருளாதாரத்தில் பின்தங்கி போய் இப்போ இந்த திராவிட கட்சிகள் தான் திரும்ப 5 வருஷம் நாட்டை ஆளப்போகுது அப்படின்னா, விலைவாசி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏழைகள் வாழ முடியாத அளவுக்கு இவங்க அறிவிக்கிற இலவசங்கள்னால வேற மற்ற பொருட்கள்லாம் எல்லாம் விலை உயர்ந்து நடுத்தர மக்கள், ஏழை எளிய மக்கள் வாழ்றதுக்கான சூழலே இல்லாமல் போயிடும். எல்லா விலைவாசியும் கட்டுக்கடங்காமல் போயிடும். அதுதான் இந்த திராவிட ஆட்சிகளுடைய பொருளாதார கோட்பாடு, இலவச கோட்பாடு. அது ஒரு உருப்படாத கோட்பாடுன்னு நாம சொல்றோம். அது சொன்னோன்னா ஒரு நண்பர் ஒருத்தர், இஸ்லாமியன் நண்பர் பேராக்கி, அவர் வந்து அந்த காணொலி பார்த்துட்டு எனக்கு சொன்னாரு, நீங்க இன்னைக்கு இப்படி பேசுறீங்கன்னா இதுக்கு காரணம் வந்து திராவிடம் தான், திராவிடம் தான் படிக்க வச்சுச்சு, திராவிடம் தான் அப்படி இப்படின்னாரு. எனக்கு தெரிஞ்சு திராவிடம் வந்து நிறைய பேர்த்த குடிக்க வைக்குது, படிக்க வைக்குதான்னு கேட்டா அது கேள்விக்குறிதான். ஏன்னா இதுக்கு முன்னாடி எந்த காலத்துல இருந்தோ தமிழ் அறிஞர் பெருமக்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. நாம உலகத்துக்கே தெரிஞ்சவங்கள வச்சுக்கலாம், சின்ன சின்ன ஆட்களை கூட விட்டுருவோம், சின்ன சின்ன அறிஞர் பெருமக்களை விட்டுறலாம். உலகத்துக்கே தெரிஞ்ச ஆட்கள் இப்ப திருவள்ளுவரை வந்து எந்த திராவிடம் படிக்க வச்சுச்சு அப்படின்ற கேள்விக்கு யாருக்கிட்ட பதில் இருக்கு? சரி, அதை விட்டுருவோம். ஒரு சின்ன கேள்வி. அதுக்கு முன்னாடி நமக்கு இந்த இஸ்லாமிய நண்பர்களுக்கு, இஸ்லாமிய உறவுகளுக்கு வந்துட்டு இந்த அரசியல் புரிதல் இல்லாம இருக்கிறது தான் இந்த திராவிட கட்சிகள் வந்து நல்லா மஞ்ச குளிக்கிறாங்க. என்னைக்கு வந்து அவங்க சிறுபான்மைன்னு சொல்ற இந்த இஸ்லாமியர்களுக்கு வந்து அரசியல் விழிப்புணர்வு வருதோ அன்னைக்கு வந்து திராவிட கட்சிகள் முழுசா ஒளிஞ்சு போயிடுங்கிறது தான் இது. ஏற்கனவே தமிழ் தேசிய கோட்பாடு ரொம்ப வலுவா அந்த திராவிட கட்சிகள்ல திராவிடம்னா என்னன்ற சொல்லுக்கே விளக்கம் தெரியாம இருக்கிறவங்க தான் அவங்க. அப்படி இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லிஸ்ல தொடங்குது, அப்புறம் கால்டுவெல், அப்புறம் அய்யதாசு பண்டிதர், இப்படி அவங்கெல்லாம் ஒவ்வொரு மொழியியல் அறிஞர்கள் ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒவ்வொரு விஷயங்களுக்கு ஏத்தாப்புல, நேரத்துக்கு ஏத்தாப்புல அவங்க அந்த திராவிட பயன்படுத்துறாங்க, திராவிடன்ற விஷயங்களை பயன்படுத்துறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே 1925 அப்போ சுயமரியாதை இயக்கம் காணப்படுது. அதுக்கப்புறம் அது வந்து நீதி கட்சி, அப்புறம் அதுல இருந்து அப்படியே திராவிட கழகமா மாற்றப்படுது. அப்போ அந்த கடைசியா அந்த ஐயா ஈவேரா தொடங்கி வச்ச அந்த திராவிட கழகம் தான், அந்த சித்தாந்தம் தான் இன்னைக்கு ஓங்கி ஒழிச்சு தமிழர்களுடைய வரலாற்றை எல்லாம் மூடி மறைக்கிற வேலையை ரொம்ப ஆழமா பார்க்குது. அதை நாம வந்து தொடர்ச்சியா வந்து நாம் தமிழர் கட்சி வந்து அதை உடைச்செறியுது. நாம் தமிழர் கட்சியின் பிள்ளைகள் வந்து அதை நிறைய பேசி அந்த உண்மையான வரலாற்றை எடுத்து முன்னாடி வைக்கிறாங்க. அப்ப இதுல பாத்தீங்கன்னா இந்த 1925லேருந்து 44 அப்பதான் வந்து இந்த திராவிட கழகம் தொடங்குனா. அப்ப இந்த திராவிட கழகத்தை தொடங்குறாங்க இல்லையா? அவங்கள வந்து படிக்க வச்சது யார்? ஒரு ஆண்டுக்கு ஒரு ஒரு காலகட்டத்துக்கு மேல தான் தொடங்கப்படுது. என்னமோ இந்த பூமி உருவான காலத்துல இருந்தே இந்த திராவிடம் தான் அந்த உலகத்தை காப்பாத்துச்சு அப்படின்னா நமக்கு பேசுறதுக்கான வேலையே கிடையாது. சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி தான் திராவிட கட்சிகள்லாம் அந்த பேர்லயே உருவாகி வருது, ஐயா ஈவேரா தலைமையில. அப்புறம் அந்த சித்தாந்தத்தை பிடிச்சிட்டு தான் இன்ன வரைக்கும் இந்த திராவிட கட்சிகள் வந்துட்டு அதை தான் சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இவங்களெல்லாம் படிக்க வச்சது யார் அப்படின்ற கேள்வி வருது. இவங்களுக்கெல்லாம் நல்லா தமிழ் தெரிஞ்சிருக்கு, தமிழையே பேசி தமிழையே சனியன்னு சொல்லி வாழ்ந்திருக்காங்க அப்படின்னா இவங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுத்தது யார்? இந்த கேள்விக்கு யார்கிட்ட பதில் இருக்கு? எனக்கு என்ன அப்படின்னா, எங்க அப்பா சின்ன வயசுல சொன்ன ஒரு விஷயம் வந்து ஞாபகத்துக்கு வருது. நிறைய பேருக்கு தெரிஞ்ச உண்மைதான். எப்படி சொல்றது, பல பேருக்கு இந்த கதை தெரியும், பல பேருக்கு கதை தெரியாம இருந்திருக்கலாம். கதை கிடையாது, உண்மையிலுமே நடந்தது. இப்போ அதை நாம ஒரு கதை மாதிரி சொன்னா உங்களுக்கு புரியறதுக்கு கொஞ்சம் எளிமையா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். என்ன அப்படின்னா, ஒரு ஒரு பெருநாள்னா இஸ்லாமியர்கள் வந்து அந்த ரம்ஜான் இந்த மாதிரி நாட்கள்லேயே பெருநாள் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி ஒரு பெருநாளில் வந்துட்டு என்னுடைய நண்பர்கள் 2 பேரும் என் வீட்டுக்கு வராங்க. அவங்க எதிர்பார்த்து வந்தது பிரியாணி. ஆனால் நம்ம வீட்டில் அன்னைக்கு இருந்தது பாயாசம். அப்போ அவர் ஒரு கேள்வி கேட்குறாரு, அமாவாசைக்கு அப்துல் காதருக்கு என்னடா சம்மந்தம்? நான் கேட்டேடா, பாயாசத்துக்கும் இதுக்கு என்னடா சம்மந்தம்? சரி நீ முதல்ல சாப்பிடு, எதிர்பார்த்த பிரியாணி இல்லை, சரி சாப்பிட்டு நம்ம வந்து அதுக்கு உண்டான விளக்கத்தை சொல்கிறேன். அது வந்து கேள்வி வந்து ஒரு விளையாட்டாக இருந்தாலும் அந்த கேள்வியில ஒரு விஷயம் மறைஞ்சிருக்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. அமாவாசைக்கு அப்துல் காதருக்கு என்னடா சம்மந்தம்? ஒரு ஒரு காலகட்டம், ஒரு 500 ஆண்டு வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு தோராயமாக சொல்கிறேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அந்த 500 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி இங்கே இருந்த சாதிய இறுக்கம், இந்த சாதிய இறுக்கம் வந்து சமநிலை இல்லாத போக்கை கையாளுது. நான் வந்து பேர் வைக்கிறதுக்கு கூட தகுதி இல்லாமல் எனக்கு கண்ட பேரும் வைப்பாங்க. நான் ஒரு தெருவில் நடக்க முடியாது, ஒரே தெருவில் நடக்க முடியாது, கோயிலுக்குள்ளே போக முடியாது, பள்ளிக்கூடத்தில் படிக்க முடியாது. இன்னும் இது மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு தீண்டாமை கடைபிடிப்பு. ஒரு தேநீர் கடையில் போனால் அவங்க வந்து கிளாஸ்லையும் ஏதோ ஒரு பாத்திரம், ஏதோ ஒரு உலோகத்தில் செஞ்ச ஒரு கிளாஸ், வெள்ளியோ சில்வரோ ஏதோ ஒரு உலோகத்தில் செஞ்ச கிளாஸ். ஆனால் எனக்கு வந்து கொட்டாங்குச்சி. எனக்கு வந்து சமூகத்தில் அப்போ என்ன பேர் இருக்குது? கடப்பாறை, பாவாடை, இருட்டு, கோவணம், இப்படி பல பேர்கள் இருக்கு எனக்கு. அந்த அந்த நேரத்தில் எனக்கு வந்து பல பேர்கள், கொட்டாங்குச்சி, இப்படி வாயில வர்றது முனுசாமி, கருப்சாமி, இப்படியெல்லாம் பல பேர்கள் இருக்கு. எனக்கு பேர் என்னோட பேரை கூட நான் வந்து அழகா வச்சுக்க முடியல. எவனோ ஒருத்தன் வைக்கிற பேரு அது தொன்று தொட்டு இருட்டு, கோமணம், பாவாடை, அமாவாசை, கடப்பாறை அப்படின்னா, அப்ப இந்த அமாவாசை தான் வந்து ஒரு காலகட்டத்துக்கு மேல வந்து இந்த இந்த சமூகத்தை வந்து தாங்கிக்க முடியல அவனால, என்னடா இதில் இப்படியே வாழ முடியாது அப்படின்னு. இந்த அமாவாசை தான் ஒரு கட்டத்துக்கு மேல அப்துல் காதரா மாறுறான். இதான் அமாவாசைக்கும் அப்துல் காதருக்கும் உண்டான என்னடா சம்மந்தம் கேட்டால் இதான் சம்மந்தம். அவங்க ரெண்டு பேருக்கு இதான் சம்மந்தம், வேற ஒரு பெருசா ஒரு சம்மந்தமும் கிடையாது. அப்ப இங்க உள்ள இஸ்லாமியர்கள்லாம் தமிழர்கள் தான். இதை நான் சொல்லி புரியல, பல அறிஞர்களுக்கு தெரியும், நிறைய இஸ்லாமியர்களுக்கு நிறையவே தெரியும், இஸ்லாமிய அறிஞர்களுக்கும் நிறைய பேருக்கு தெரியும். இல்லை இஸ்லாமிய அறிஞர்கள் சில பேர் வந்து ஒரு காலகட்டத்துக்கு முன்னாடி நாங்களாம் ஹிந்து அப்படின்னுவாங்க. ஹிந்தும் கிடையாது, மண்டும் கிடையாது, நாம தூய தமிழர்கள். இங்கே அந்த சாதிய இறுக்கத்தால நாம வந்து இப்போ நான் அமாவாசையா வாழ்ந்தப்ப எனக்கு எந்த ஒரு இந்த சமுதாயத்துல எந்த ஒரு மரியாதையும் கிடையாது, ரொம்ப ஒரு தீண்டத்தகாதவர்கள். அப்ப நான் வந்து அப்துல் காதர். அப்ப முத நாள் வரைக்கும் என்னைய வந்து வாடா அப்படி ஒரு சாதி பேர்களை சொல்லியும் வாடா அமாவாசைன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தவன், அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா இந்த தூய மார்க்கத்தை இஸ்லாத்தை ஏற்கும் போது அமாவாசைன்னு கூப்பிட்டேன், வாங்க பாய் அப்துல் காதர் பாய் அப்படின்ட்டான். அப்ப என் பேரு மாறும்போது, என்னுடைய மார்க்கம் மாறும்போது இந்த சமுதாயத்துல நான் வாழ்றதுக்கான ஒரு பெரும் தகுதி வந்துருச்சு எனக்கு. அதனால சாதிய தீண்டாமைய சகிச்சுக்க முடியாம ஏத்துக்கொண்ட மதம் தான். இந்த ஒரு காரணம் மட்டும் கிடையாது. இஸ்லாத்துல 1000 நல்ல விஷயங்கள் இருந்துச்சு. இங்க இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு வந்து தொழுகை வந்து தொழுகை வைக்க தெரியும் அப்படின்னா அவர் யார் என்னங்கிறதெல்லாம் கிடையாது. நேரம் ஆயிடுச்சா அந்த அந்த இடத்துக்கு தலைவர் வரணும், அவர் வரணும் அப்படிலாம் கிடையாது. வாங்க சொல்லுவாங்க, நேரம் ஆயிடுச்சுன்னா தொழுகை ஆரம்பிப்பாங்க, யார் வேணா அவர் நின்று தொழுகலாம். இவர் தான் தொழுகை நடத்தணும், அவர் தான் அந்த விஷயம் தெரிஞ்சுட்டா போதும். ஆனா மற்றதெல்லாம் அப்படி கிடையாது. அப்படி நமக்கு வந்து இந்த அடக்குமுறைகளை தாண்டி இதுக்கு வந்து ஒரு வழிபாட்டுக்காக தான், வழிபாட்டுக்காக அந்த காலத்துல வந்து நான் என்னுடைய மரியாதையை காப்பாற்றிக்கிட்டேன். அடுத்து அதை அப்படியே தொண்டு தொட்டு போய் இன்னைக்கு அது ஒரு வழிபாட்டுக்காக தான் வச்சுக்கணும். நான் வந்து தூய தமிழ், ஆண்டாள் காலமா ஆதித்தமிழர், நான் ஆதித்தமிழர். அதுல வந்து எனக்கு வந்து எப்படி சொல்றது, இந்த திராவிடம் சொல்லுமே ஏதாவது சிறுபான்மைன்னு. அப்ப எங்கால் தான் சொன்னார், எங்க அண்ணன் சீமான் தான் சொன்னார், சிறுபான்மைன்னா செருப்பு கட்டி. அப்ப எனக்கெல்லாம் பயங்கர ஒரு இது வந்துச்சு. ஏன்னா இந்த கதை நமக்கு தெரியும், எங்க அப்பா சொல்லி கொடுத்தது. அப்ப இப்படி இருக்கையில அந்த வார்த்தையை கேட்டு நம்ம கேட்டா, அம்மா எங்கடா சிறுபான்மை, இப்படி ஒரு ஆளை தான்டா நம்ம தேடிக்கிட்டு இருந்தோம், அன்டாண்டா நமக்காண்டி அப்படின்ட்டு. அப்ப நமக்கெல்லாம் பெரிய ஒரு உற்சாகம் இருந்துச்சு. தூய தமிழர் என்னைய படிக்க வச்சது திராவிடம் கிடையாது, எங்க அப்பையும் படிக்க வச்சான். ஏன்னா அதனால இந்த திராவிட கும்பல் எங்களை படிக்க வச்சுச்சு. அதுக்கு முன்னாடி ஏதாவது அறிவில்லாத கூட்டம்னா அந்த திராவிடத்தை தொடங்கி வச்ச ஈவேராவை யார் படிக்க வச்சா? இவ்வளவுதான் நம்ம கேள்வி. யாருக்காவது தெரிஞ்சா சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி படிப்பறிவே இல்லாம இருந்தோமா? என்னடா உங்க கதை?